ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கு ஆன்மீகத்தை பற்றி சில கருத்துக்களை, முக்கியமான கருத்துக்களை நாம் பேசுவோம். உங்கள் எல்லோருக்குமே ஆன்மீகம் என்றால் ஏதோ ஒரு இனிக்கிற மாதிரி ஒரு கசப்பு. உண்மையான ஆன்மீகத்தை பற்றி உங்களுக்கு அறிவதற்கு, உணர்வதற்கு யாருக்குமே ஆர்வம் இல்லை என்பதுதான் உண்மை. ஆன்மீகம் என்பது என்ன? உங்களுடைய வாழ்வின் உண்மைகளை, அடிப்படை கருத்துக்களை அறிவதுதான் ஆன்மீகம். அதாவது வாழ்வின் மர்மங்கள். நம்முடைய வாழ்வு மர்மமாக இருக்கிறது. நாம் வாழ்கிறோம், படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், குடும்ப குட்டியோடு பிள்ளை குட்டிகளோடு வாழ்கிறோம் என்பது வாழ்வாகாது. வாழ்வுதான், இது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இதற்கு அப்பால் ஒன்று இருக்கிறது. அதுதான் உண்மையானது, அதுதான் நிரந்தரமானது. இது நமக்கு நிரந்தரம் இல்லாதது. ஆனால் நிரந்தரம் இல்லாததை வைத்து கொண்டுதான் நாம் நிரந்தரத்தை தேட வேண்டும். அதற்காகவே இந்த பிறவியை நாம் எடுத்திருக்கிறோம். ஏதோ நினைக்கிறீர்கள். இப்போது மக்களுடைய மனது மிக மிக பழுதடைந்து விட்டிருக்கிறது, கெட்டு விட்டிருக்கிறது. காரணம், அவருடைய மனம் பூரா செக்ஸ் உணர்விலேயே அது லயித்து இருக்கிறது, அதில் விருப்பமாக இருக்கிறது. அதுதான் இங்கே இருக்கிற ஒரு பெரிய டிராபேக். ஆகிய செக்ஸ் உணர்வு எப்படி என்று சொன்னால், நீங்கள் பார்க்கின்ற அந்த சினிமா, டிவி தொடர், அதிலே நடிக்கின்ற அந்த நடிகையுடைய அங்க அடையாளங்களை, அங்க அவயங்களை நீங்கள் காம கண் கொண்டு ரசிப்பதுதான் இதற்கு காரணம். ஒவ்வொருடைய மனதிலும் இதையே நினைக்கிறது. இப்படி சொல்வதினால் நாம் உங்களை அதிலிருந்து சிறிதாவது மீட்க நாம் விருப்பப்படுகிறோம். ஏனென்றால் இது ஒரு சாமியாருடைய கருத்து. சாமியார் என்பவன் யார் என்றால், உங்களுடைய மனதிலே கெட்டுப்போன இந்த மனதிலே இருக்கின்ற அந்த அமைப்பு எப்படி என்றால், தாடி மீசை வைத்துக் கொண்டிருக்க வேண்டும், ஜடாமுடி, கழுத்திலே மணிமாலை அணிந்திருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நினைக்கவில்லை, உங்கள் அடி மனதிலே அப்படி பதியப்பட்டு விட்டது. இது வாயடி வாயாக. அதெல்லாம் இப்போ கவைக்கு உதவாது. இப்போ உங்களுக்கு இந்த வாழ்வில் இருந்து நாம் விடுதலை அடைய வேண்டும். நாம் மகிழ்ச்சியாக எந்த விதமான கவலை, துன்பம், நரக சூழ்நிலைகள் எதுவும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நாம் இருக்கின்ற நிலையிலேயே நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஏதோ ஒரு தொழில் செய்து நாம் நிம்மதியாக வாழ வேண்டும். வாழும்போதே நாம் நம்மை அறிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நான் இப்போ சொன்ன ஆபாச காட்சிகள் இதுதான் மனசு கெடுது. சாதாரண ஒரு பையன், ஒரு கூலி வேலை செய்கிறவன் தான் இப்போ ஒரு நடிகனுடைய ரசிகராக இருக்கிறான். அதில் எந்த பெரும்பாலான மக்கள் மடையர்கள் படித்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் எல்லோருமே படிக்காதவர்கள் தான். அவர்கள்தான் இங்கே தன்னுடைய வாழ்நாளை வீணாளாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் வீட்டிலே ஒரு 100 ரூபாய் கொடுப்பதற்கு தயங்கி கொண்டு இருப்பவன் 1000 ரூபாய் கொடுத்து ஒரு திரைப்பட காட்சியை காண்கிறான். இங்கே தான் இருக்கு. இப்படிதான் அவர்கள் செழித்து கொழுத்து வளர்வதற்கு இப்படிப்பட்ட ஏழை மக்களுடைய அந்த இரத்தம் வேர்வையாக சிந்தி பாடுபட்ட பணத்தை கொண்டு அவர்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறார்கள். கஷ்டம் என்றால் என்னவென்றே தெரியாமல் அவர் வாழ்கிறார்கள். நீங்களே பார்த்துருக்கலாம், நல்லா தெரியுது. ஆனால் இதெல்லாம் காரணம் உங்களுடைய அந்த ஈர்ப்பு, அந்த காம ஈர்ப்பு உங்களை கதிகலங்க வைக்கிறது. இவைகளிலிருந்து உங்களை மீட்க வேண்டும். உங்களுக்கு மீட்க வேண்டும் என்றால் ஏதாவது பொடி போட வேண்டுமா அல்லது மாய மந்திரம் செய்ய வேண்டுமா என்றால் எதுவுமே கிடையாது. தெளிவடைய வைக்கிறோம், பேசுகிறோம், அவ்வளவே. உங்கள் உள்ளே இருக்கின்ற அந்த உன்னத சக்தி, அந்த சக்தி தான் நம்மை எல்லாம் ஆட்டி வைக்கிறது. நம்முடைய மனது பல வகையில் அது இழுக்கப்படுகிறது. கவர்ச்சியால் அது இழுக்கப்படுகிறது. உங்களை கீழான யோசனையே நீங்கள் விழுந்து கிடக்கிறீர்கள். இவைகளெல்லாம் மேலான நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் படிப்படியாக இந்த சொற்பொழிவு, என்னுடைய சொற்பொழிவு மட்டுமல்ல, என்னை போல் பலர் நல் வழி செய்வதற்காக உங்களுக்கு சொல்லுகிறார்கள், அதை கேளுங்கள். மற்றபடி எல்லோருமே இந்த சமுதாயத்தில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் ஆன்மீக விஷயத்தில் மூடர்களாகவே இருக்கிறார்கள். மூடர், பக்கா மூடன். அதே நேரத்தில் மூடருக்கு தகுந்தாற் போல இங்கே இருக்கின்ற அந்த சாமியார் பசங்கள், சாமியார் என்று சொல்லுகின்ற அத்தனை பேரும் ஏமாற்று பேர் வழிகளே. அவர்கள் பெரிய குபேரனாகி இருக்கலாம், பல கோடி, பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் எல்லாம் ஏமாற்றுக்காரர்களே. அவர்கள் உண்மையிலேயே இந்த ஆன்மீகம், அதாவது உங்களை அறிய செய்வதுதான் ஆன்மீகம். இதை அவர்கள் அறிந்து இருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை என்று மார்தட்டி கொண்டு சொல்லலாம். ஏனென்றால் அவருடைய செயலே அதை காட்டிக் கொடுக்கிறது. பெரிய கல்வி சாலைகளை அமைக்கிறார்கள், கல்வி பள்ளிக்கூடங்களெல்லாம் நடத்துகிறார்கள், பெரிய உதவி செய்கிறார்கள். தினந்தோறும் மதிய உணவு எல்லோருக்குமே விருந்து படைக்கிறார்கள் என்பதெல்லாம் வந்து வீணான வேலை. அதெல்லாம் செய்யாத போ, அதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆன்மீகம் என்பது உங்களை அறிவது. உங்களை அறிவது என்றால் கடவுளை அறிவது. இதுதான் ஆன்மீகம். இதனுடைய மர்மம் இருக்குது, நிறைய இருக்குது. நான் இதை வந்து உங்களுக்கு விளக்கமாக சொல்ல ஆசைப்படுகிறேன். எனக்கு நீங்கள் ஆதரவு தாருங்கள், பாருங்கள், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா தான் ஒரு தெம்பு வரும், நமக்கு பார்க்கறதே கிடையாது. பாருங்க, இதுக்கு மேலே நான் இதை படிப்படியாக சொல்கிறேன். இதை கேட்டு நீங்கள் திருந்தி வாழ வேண்டும் என்பது என்னுடைய உண்மையான விருப்பம். இப்போ அந்த ஆபாசத்துலேருந்து எப்போ நம்ம விடுபடணுன்னாக்கா உங்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். அலட்சியமோ அஜாக்கிரதையோ கூடாது. விழிப்புணர்வு ஒவ்வொரு செயலிலும். நீங்கள் அங்கே செல்லுகின்ற அந்த காட்சி மாயக்காட்சி. ஒரு திரையிலே யாரோ சண்டை போடுறான், யாரோ காதல் பண்ணுறான், அதுக்கெல்லாம் நீங்கள் அதிலேயே ஒன்றி இருப்பதினால்தான் நீங்கள் தடுமாறி போய் விடுகிறீர்கள். எதுக்கு எடுத்தாலும் அந்த கதை, அந்த நாடகத்தை, அந்த சினிமாவில் பற்றியே பேச்சு எங்கே பார்த்தாலும் அதான். இப்போ தமிழ்நாட்டிலேயே இவ்வளவு சீர்குலைவு நடந்து இருப்பதற்கு இந்த சினிமா தான் காரணம் என்பதை முழுமையாக சொல்ல வேண்டும். அடுத்தாக அரசியல்வாதி வரார். அப்புறம்தான் இந்த மதவாதிகள் என்பவன் அவன் பகா ஏமாற்றுக்காரன். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்றது நான் விளக்கமாக சொல்கிறேன். இதெல்லாம் சொல்கிறேன். நீ வந்து யோக்கியனோ என்றால் நிச்சயமாக நான் யோகியன், நான் என்னை அறிந்தவன் என்ற முறையிலே உங்கள் எல்லோருக்குமே அறைகூவல் விடுக்கிறேன். நீங்கள் வரலாம், என்னை பரிசோதனை செய்து கொள்ளலாம், என்னிடத்திலே இருப்பதை பகிர்ந்து செல்லுங்கள். அப்படிதான் என்னுடைய அறிக்கை இருக்கிறது. நான் கடந்த 2.5 வருடங்களாக இதையே சொல்லி வருகிறேன். இந்த டிவியில் நீங்கள் இப்போதாவது விழிப்பு அடைந்து அதை பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் இதோடு நான் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.